அதான் விஷயம்.
வெளிநாட்டு முதலீடே வரலன்றாங்க சார். வெறும் அறிவிப்பா இருக்கு, வெறும் MOU sign பண்றதோட இருக்குது. எதுவுமே இங்கே ஃபேக்ட்ரிலாம் எதுவுமே வரல.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நம்ம ஊருக்கே மணப்பாறையில் இதுவரை வேறு எந்த இடத்துலையும் இல்லாத ஒரு பெரிய நிறுவனம் நம்ம ஊருக்கு மணப்பாறை சிப்காட்டில் வரப்போகுது. அதில் அந்த நிறுவனம் மட்டும் வந்தால் திருச்சியினுடைய முகமே மாறிவிடும் என்று அனைத்து தொழிலதிபர்களும் சொல்லியிருக்கிறார்கள், அரசு அலுவலக அதிகாரிகளும் சொல்லியிருக்கிறார்கள். 5000 பேருக்கு வேலை தருகிற ஒரே நிறுவனம் வருகிறது.
ஜெபல் எலக்ட்ரானிக், ஜெபல் எலக்ட்ரானிக்
எனவே ஜபல் எலக்ட்ரானிக் அது மாதிரி வந்திருக்கு. அதனால் நீங்கள் இன்னும் சொல்ல போனால் மகளிருக்கு வேலை வாய்ப்பு தருகிற அந்த தொழிலையும் நமக்கு தருவதற்காக மாண்பு முதல்வர் அவர்கள் முயற்சி எடுத்திருக்கிறார்கள். அவர்கள் சொல்வதை பற்றிலாம் இல்லை, நீங்கள் தான் திருச்சியில் இருக்க நிருபர்கள் நீங்கள் தான் சொல்லணும். அதை பற்றி விவரம் சொல்லணும். நாங்கள் கேட்கறத விட நீங்கள் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
முன்னாள் முதல்வர் ஊர் திருவாரூர் டெவலப் ஆகாம இருக்குன்றார்.
நேற்று தான் திருவாரூரில் மட்டும் இந்த 4.5 ஆண்டு காலத்தில் கிட்டத்தட்ட 2000 கோடி ரூபாய்க்கு திட்டங்கள் தம்முடைய தலைவர் தந்திருக்கிறார். நேற்று பொதுக்கூட்டத்திலே கூட நான் சொல்லியிருக்கிறேன். இன்னொருத்தர் சொல்கிறதுக்கெல்லாம் நீங்கள் என்ன, நாங்கள் செஞ்சுருக்கோம், நீங்கள் வேணால் ஆய்வு பண்ணிக்கங்க.
சார், 2026ல யார் யாருக்கு இடையே போட்டி?
வணக்கம்.
2026 தேர்தலில் யாருக்கு யாருக்கு போட்டி?
நாங்கள் நிற்கிறோம், நாங்கள் ஜெயிப்போம், தளபதி தான் முதலமைச்சர் ஆவார். எம்பி வந்திருக்காரு, 4 கேள்வி கேளுங்க. நாங்கள் தம்பி உறுதியாக திமுக தான் ஜெயிக்கும்.
எத்தனை தொகுதி சார்?
நீங்கள் உறுதியாக திமுக ஜெயிக்கும். மாண்புமிகு தமிழக முதல்வர் கழகம் 7வது முறையும் தமிழக முதல்வர் 2வது முறையுமாக நிச்சயமாக முதலமைச்சராக வருவார். எங்களை பொறுத்தளவு டெல்டா மாவட்டம் மிக அதிகமான தொகுதியிலே நாங்கள் பெறுவோம்.
புதுசா கட்சி ஆரம்பிக்கிறவங்க பத்திரிகையாளர்களுக்கு பேட்டியே கொடுக்க மாட்டாங்க.
இப்ப எல்லாருமே திமுகவை மட்டும்தான் விமர்சிக்கிறாங்க, அதை எப்படி பாக்குறீங்க? திமுகவை மட்டும்தான் விமர்சிக்கிறாங்க.
எல்லாமே திமுக மட்டும்தான் விமர்சனம்.
காய்ச்ச மரம் தான் கல்லடிப்படும், மொட்டை மரம் எப்படி கல்லடிப்படும்? காய்ச்ச மரம் தான் கல்லடிப்படும்.